கோவையில் ஒரு விக்கெட் விழப்போவதாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னது கட்சிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எந்தெந்த கட்சியிலிருந்து யார் யார் செல்லப்போகிறார்கள் என்ற விவாதம் நடந்து வருகிறது. அதில் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் மேயர் உள்ளிட்டோர் இணையப் போவதாக சோசியல் மீடியாக்களில் தகவல் பரவியது. இதை சம்பந்தப்பட்ட அனைவருமே மறுத்தனர். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதா தலைமை அறிவித்தபடி மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா கோவையில் நடக்கவில்லை. எந்த கட்சியிலிருந்தும் நிர்வாகிகள் இணைய முன்வராததால் இணைப்பு விழா நடத்தவில்லை. பொய்யான தகவலை பரப்பி மலிவான அரசியலை பாரதிய ஜனதா நடத்தி வருவதாக மற்ற கட்சியினர் விமர்சிக்கின்றனர். ஆனால் அதிமுக எம்எல்ஏக்கள் மூன்று பேர் வர தயாராக இருப்பதாக பாஜகவினர் கூறுகின்றனர். திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், அவரது மகன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தேசிய நிர்வாகி உள்ளிட்ட பலரும் பாரதிய ஜனதாவுக்கு வர தயாராக இருக்கின்றனர். பிரதமர் மோடி தமிழக சுற்றுப்பயணத்தை முடித்துச் சென்ற பின் டில்லியில் இணைப்பு விழா கண்டிப்பாக நடக்கும். பல கட்சிகளை சேர்ந்த பெரிய புள்ளிகள் இணைய இருக்கின்றனர். அவர்கள் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்களாக இருக்கலாம், தற்போதைய எம்எல்ஏக்கள் அல்லது கட்சி நிர்வாகிகளாகவும் இருக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர்.